வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குலசை முத்தாரம்மனோட எனக்கு நடந்த என் வாழ்க்கையில நடந்த ஒரு அதிசயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எபிசோட் நம்பர் 2. இவ்வளவு நாளா வீடியோ வரல, இனிமே கண்டினியூவா வந்து வீடியோ வரும். எனக்கு என்ன என் வாழ்க்கையில அதிசயம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாது, பட் எனக்கே நம்ப முடியாத ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். முத்தாரம்மன்னா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து என் வீடியோஸை நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட நான் ஒரு 10 வருஷமா அம்மாவுக்கு வந்து மாலை சுமந்துக்கிட்டு இருக்கேன். அந்த அந்த 11 நாளும் நான் இருக்கிற சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே எனக்கு கிடைக்காது. எப்படா அடுத்த தசரா வரும்னு சொல்லிட்டு நான் காத்துக்கிட்டு இருப்பேன். மாலையை கலட்டும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஃபீலிங்காவும் இருக்கும், அழுகையாவும் இருக்கும். அதே மாதிரி என் வாழ்க்கையில நிறைய அதிசயங்களை அந்த அம்மா வந்து எனக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. நான் மனசார நம்பினேன், நடந்துச்சு. எனக்கு வந்து கல்யாணம் வந்து எங்க அம்மாவோட இறப்புக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கல்யாணம் முடிவாச்சு. அதோட அதிசயத்தை பத்தி தான் நான் சொல்றேன். என் வீட்டுக்காரர் எனக்கு கிடைச்சதே வந்து அம்மாவோட கிஃப்ட்னு தான் நான் சொல்லுவேன். எப்படி அப்படின்னா, எனக்கு பூ வைக்கிறதுக்கு 10 நாள் முன்னக்கூட்டி நான் குலசேகரப்பட்டினம் போயிருந்தேன். எதுக்கு அப்படின்னா, ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக தான் நான் உள்ள போயிருந்தேன். சரியான கூட்டம். கடைசி வெள்ளி அன்னைக்கு தான் நான் முக்காவாசி நான் வந்து அம்மன் கோயிலுக்கு போவேன். இல்ல கடைசி செவ்வாய் தான் வந்து நான் குலசை போவேன். அப்ப அப்படி போயிருந்த ஒரு நேரம் தான் இந்த அதிசயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, இப்ப நான் கெட்டியிருக்க இந்த கலர் புடவை தான் அம்மனும் கெட்டியிருந்தாங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு போட்டோவும் காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த போட்டோ வந்து எனக்கு பூ வைக்கிற அன்னைக்கு எடுத்த அந்த போட்டோ. என் வீட்டுக்காரரு இந்த கலர் ஷர்ட் தான் போட்டிருக்காரு. அம்மனும் இதே கலர் புடவை உடுத்திருந்தாங்க. நான் வந்து உள்ள என்ட்ரி ஆகி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது யாருன்னே தெரியாது. ஒரு அவங்களுக்கு எப்படியுமே ஒரு 80 வயசு இருக்கும் அந்த பாட்டிக்கு. நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நான் இப்படியே வேண்டிட்டே வந்தேன், கடவுளே எல்லாமே நல்லதா நடக்கணும் அப்படின்னு. அம்மா பார்த்த சந்தோஷத்துல அழுதுட்டே உள்ள நடந்து போனேன். அவங்க என்னை நிப்பாட்டி கையில பூ கொடுத்து, இந்த கலர்ல அம்மன் புடவை உடுத்தி இருக்குல்ல, உனக்கு இதே கலர்ல தான் உன் மாப்பிள்ள வந்து சட்டை போட்டுட்டு வருவான்னு அப்பமே சொன்னாங்க. நான் எதுக்கு இப்படி சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அங்க வச்சு. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் கும்பிட்டுட்டு அவங்க எனக்கு குங்குமம் வச்சு விட்டுட்டாங்க. நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து ஒரு சில பேர்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு என்னோட நண்பர்கள் கிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன். சரி அப்படின்னு அந்த விஷயத்த அப்படியே விட்டுட்டேன். ஆனா எனக்கு எப்படி சொல்றது, யோசிச்சுட்டே இருந்தேன், எதுக்கு அந்த அம்மா திடீர்னு இப்படி சொல்றாங்க, இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்கு அப்படிங்கிற அளவுமே நான் யோசிச்சேன். நான் முத்தாரம்மனும் நம்புவேன், பட் அந்த அம்மா எதுக்கு திடீர்னு வந்து உனக்கு இந்த கலர்ல வந்து உனக்கு வரப்போற மாப்பிள்ள வந்து இந்த கலர் தான் உனக்கு உடுத்தி இருப்பான் அப்படின்னு சொல்லாமே நான் நம்பவே இல்லை. அதே மாதிரி மே 13 2022 மறக்க முடியாத நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு வந்து பூ வைக்க எங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து உள்ள என்டர் ஆனவுடனே இந்த கலர் ஷர்ட் போட்டிருந்தாரு. நான் பார்த்த உடனே உண்மையிலே அப்படியே ஷாக் ஆகி நின்னுட்டேன். அதாவது எல்லாருமே மாப்பிள்ளையை பார்த்தா ஷாக் ஆவாங்க, நான் அவர் போட்டிருந்த சட்டையை பார்த்து ஷாக் ஆகி நின்னுட்டேன். இது வந்து எங்களோட பூ வைக்கிற போட்டோ தான். இவர் அந்த கலர் ஷர்ட்டை போட்டோன்னே இப்படி நான் பார்த்துட்டு நின்னேன். அவர் இப்படி அவர் வந்து வந்து நின்னோன்னே இப்படி பார்த்தேன். அந்த அம்மா சொன்ன அதே கலர் ஷர்ட்ல வந்து இவர் வந்து வந்திருந்தாரு. நான் முன்ன பின்ன இவரை நான் பார்த்தது கிடையாது. அரேஞ்ச் மேரேஜ் தான் எங்க கல்யாணம் வந்து. எனக்கு உண்மையிலேயே சொல்றேன், நான் அப்படியே அழுதுட்டேன். எனக்கு அந்த செகண்டே அழுக வந்துருச்சு. பூவெல்லாம் வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் நான் போய் கீழே நின்று கும்பிடுறேன். அப்ப வந்து எனக்கு அந்த அம்மனே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் சொன்னேன்னா உனக்கேத்த மாப்பிள்ளை நான் தான் கொண்டு வருவேன், நான் தான் உனக்கு முடிப்பேன், நான் வந்து நான் சொன்னதான் உனக்கு நடக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு அந்த எண்ணங்கள் வந்துச்சு. அதே மாதிரி என்னோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப வரைக்குமே என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஃபேவரா தான் எல்லாமே பண்றாங்க. என்னோட இஷ்டத்துக்கு மாறா எதுவுமே நடந்துக்கல. கோயிலுக்கும் சரி, எங்க போனாலும் சரி, என் இஷ்டப்படிதான் கூட்டிட்டு போறாங்க. என் மனசு போல மாங்கல்யம்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்துவாங்க. அது என் வாழ்க்கையில நடந்திருக்கு. அந்த அம்மன் வந்து இன்னும் நிறைய அதிசயங்கள் நடத்தியிருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல சொல்றேன். ஆனா என் வாழ்க்கையில நடந்த கல்யாணங்கிறது அந்த தெய்வங்கள் நடத்தி வச்ச கல்யாணம் தான். அதுவும் அந்த முத்தாரம்மனே எனக்கு மாப்பிள்ளையை தூக்கி கொண்டு கொடுத்து வந்த மாதிரி எனக்கு கிடைச்சது. இதே மாதிரி நிறைய அதிசயத்தை பத்தி நான் சொல்றேன். அந்த முத்தாரம்மனை நீங்க வணங்குங்க, உங்க வாழ்க்கையில நிறைய அதிசயம் நடக்கும். மனசார வந்து நீங்க கூப்பிடுங்க. நிறைய பொங்கல் வச்சுதான் கூப்பிடணும், பூ போட்டுதான் கூப்பிடணும்னே கிடையாது. மனசார அம்மான்னு கூப்பிட்டாலே அவ வந்து நம்ம முன்னாடி நிப்பா, நமக்கு அதிசயத்தை நடத்தி தருவா. எண்ணங்களும் நினைவுகளும் தூய்மையா இருந்தா அந்த அம்மன் நம்ம கிட்ட தாங்க இருப்பா. என்கிட்ட இருக்கா, இப்ப வரைக்கும் இருக்கா. நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோட்ல நான் இன்னும் வேற ஒரு தெய்வத்தை பத்தி சொல்றேன். ஆனா முத்தாரம்மனை பத்தி நான் இன்னும் நிறைய அதிசயம் நான் சொல்லிட்டே இருப்பேன். நிறைய நடந்திருக்கு. நன்றி, வணக்கம்.